நீலகிரி மாவட்டம் கூடலூர் அல்லூர் பகுதியில் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி 20க்கும் மேற்பட்டோர் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். கூடலூர் அல்லூர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர செயலாளர் துகில் மேகம் தலைமையில் 20க்கும் மேற்பட்டோர் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சிக்கு மேற்கு மாவட்ட செயலாளர் துரை புவனேஸ்வரன் மற்றும் மேலாள் மாவட்ட செயலாளர் ஓவேலி பேரூராட்சி துணைத் தலைவர் க. சகாதேவன் ஆகியோர் தலைமை வகித்தனர். நிகழ்ச்சியில் நகர துணை செயலாளர் அசரப், மதுசூதனன், குட்டி ராபர்ட் ஆகியோர் கலந்து கொண்டனர். அல்லூர் முகாம் செயலாளர் சரவணன் நன்றி உரை நிகழ்த்தினார்.
பிரச்சனை. நல்லம்மா.
நல்லம்மா, நல்லம்மா, விடம்மா.
சரி.
வாங்க.
வாங்க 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 வாங்க.
ஐயா வாங்க, ஐயா வாங்க.
கொஞ்சம் அப்படி பரவாயில்ல.
ஐயா அங்கே பாருங்க.
இப்படி வாங்க, இப்படி இப்படி.
கை தட்டுங்க. ஐயா வாங்க, நீங்கள் பெரிய ரெண்டாவது தலைவர்.
வாங்க ஐயா வாங்க.
ரெண்டாவது திருவிழா
ஆமாம்,
யாரோ ஒருத்தர் ஐயா எம்எல்ஏன்னு சொல்லி கூப்பிட்டாரு.
இங்கே இல்லைங்க.
அவர் தான் எம்எல்ஏ.
இந்தாங்க சார்.
நீங்களே போடுங்க, நீங்க போடுங்க.
கை தட்டு. வாங்க.
வாங்க.
ம்.
ஓகே, வாங்க.
வாங்க. ஒரு பிரச்சனை இல்லை. திருவிளக்கு நகராட்சியில் சொல்கிற மாதிரி சொல்லி அவங்களையும் வர சொல்லலாம். தண்ணி வரலன்னு கூட ஒரு நாள் ஐயா ஃபோன் பண்ணார். உடனே நான் வந்து நான் வெளியூரில் இருந்ததுனா நகர செயலாளர் சொல்லி உடனே தண்ணியை வந்து ரெடி பண்ணி கொடுக்க சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ஆமாம்.
ஸ்ட்ரீட் லைட் சொன்னாங்க. அதெல்லாம் உடனே இனிமேல் நான் வந்து இங்கே சூரியன் சின்னத்தில், உதய சூரியன் சின்னத்தில், அவர் வந்து பானை சின்னத்தில் நிற்கிறாரு. இப்போ இதிலெல்லாம் டிவிலெல்லாம் வரும். ஒரு பெரிய.